Hello friends, welcome to Ramyas Tamil Tips. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி இந்த வீடியோவில் எல்லாருக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய இன்ட்ரெஸ்டிங்கான டிப்ஸ் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த ஒரு பொட்டலம் வீட்டில் இருந்தால் போதுங்க, வீடு எப்போவுமே சுத்தமாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் 24 மணி நேரமும் நல்ல ஒரு வாசனை இருந்துக்கிட்டே இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எனக்கும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி என்னால் மாப் போட முடியல, வீடு ஆனால் பார்க்குறதுக்கு கொஞ்சம் அழுக்காக இருக்குது. வீட்டுக்கு ரிலேஷன் யாராவது வராங்க அப்படிங்கும் போது சட்டுன்னு எப்படி வீட்டை க்ளீன் பண்ணுறது அப்படின்னு சொல்லி தாங்க பார்க்க போகிறோம். எல்லார் வீட்லேயுமே முகத்துக்கு யூஸ் பண்ணக்கூடிய பவுடர் இருக்கும் இல்லையா, அதை இந்த மாதிரி தரையில் ஃபுல்லாகவே தூவி விட்டுருங்க. நெக்ஸ்ட் ஒரு தொடப்பத்தை எடுத்து அது ஃபுல்லாகவே இந்த மாதிரி தரையில் வச்சு தேய்ச்சி விட்டுட்டிங்க அப்படின்னா தரையில் இருக்கக்கூடிய அழுக்குமே நமக்கு ரிமூவ் ஆகிடும். அதே சமயம் வீடு ஃபுல்லாகவே நல்ல ஒரு வாசனை இருக்கும். இந்த பவுடர் வாசத்துக்கு பார்த்தீங்கன்னா வீட்டில் எறும்பு தொந்தரவு அப்படிங்கிறது இருக்கவே இருக்காதுங்க. இப்போ பாருங்கள், இந்த இடத்துல அழுக்கு இருக்குது. அந்த இடத்துல பவுடரை கொட்டி விட்டுட்டு நான் உங்களுக்கு தேய்ச்சி காமிக்கிறேன். எந்த அளவுக்கு சூப்பராக பளிச்சுன்னு மாறிடுச்சு நீங்களே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக இந்த டிப் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சில பேர் நினைக்கலாம் பவுடரை கீழே கொட்டி நம்ம கால் வச்சிட்டோம்னா சறுக்கி விட்டுருமே அப்படின்னு நினைக்கலாம். பாருங்கள், நான் தேய்ச்சி முடிச்சதுக்கப்புறம் என்னோட குழந்தை அந்த தரையில் தான் நடந்து போயிட்டுருக்காங்க. கால் வழுக்கி விடவே இல்லைங்க. கண்டிப்பாக இந்த டிப் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள், தரையிலையும் நமக்கு ஒயிட் ஒயிட்டாக தெரியாது. நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு சொல்லி பார்த்துடலாம். டெய்லியும் நம்ம அத்தியாவசியமாக யூஸ் பண்ணக்கூடிய பொருட்களில் இந்த டூத் பேஸ்ட்டும் ஒன்றுங்க. இதை ப்ரஷ் பண்ணுறதுக்கு மட்டுமே நம்ம யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஆனால் இதோட யூசஸ்னு பார்த்திங்கன்னா நிறைய இருக்குங்க. இன்றைக்கி இந்த டூத் பேஸ்ட்டை வச்சு நம்ம என்னென்ன விஷயங்கள் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. ஒரு அகலமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சம் வெது வெதுப்பாக இருக்கக்கூடிய தண்ணியாக பார்த்து எடுத்துக்கோங்க. அல்லது பச்சை தண்ணி கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இதில் கொஞ்சமாக வந்து நம்ம கற்பூரம் சேர்க்க போகிறோங்க. உங்ககிட்ட கற்பூரம் இல்லை அப்படின்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். கற்பூரம் சேர்க்கறது பெஸ்ட்டுங்க. கற்பூரத்தை டைரெக்டாக தண்ணியில் சேர்க்கும் போது நமக்கு கரையாதுங்க. அதனால் இந்த மாதிரி கைகளில் நல்லா தூள் மாதிரி பண்ணி சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு டூத் பேஸ்ட்டுங்க. எந்த கலரில் வேணாலும் எடுத்துக்கலாம், எந்த பிராண்ட் வேணாலும் எடுத்துக்கலாம். கொஞ்சமாக எடுத்து கைகளில் நல்லா பிசைஞ்சு விட்டு தண்ணியில் மிக்ஸ் பண்ணிங்க. இல்லைன்னா மிக்ஸ் ஆகவே ஆகாது, அப்படியே கட்டியாகவே இருக்கும். இந்த மாதிரி லைட்டாக கையில் தேய்ச்சி விட்டுட்டு தண்ணியோட மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பேஸ்ட்டு, ஷாம்பு இதெல்லாம் பார்த்திங்கன்னா டேரெக்டாக நம்ம தண்ணியில் சேர்க்கும் போது கரையிறதுக்கு ரொம்ப லேட் ஆகுங்க. அதுக்கு பதிலாக இந்த மெத்தட் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போது இந்த தண்ணியை தாங்க நம்ம யூஸ் பண்ண போகிறோம். மாதத்துக்கு ஒரு முறை நம்ம வீட்டில் பார்த்திங்கன்னா ஒட்டடை அடித்து க்ளீன் பண்ணுவோங்க. அந்த எட்டுக்கால் பூச்சி எங்கேருந்து வருதுன்னே தெரியாது, அது வந்து ஒட்டடை கட்டிக்கிட்டே இருக்குங்க. இந்த மாதிரி நம்ம வீட்டில் ஒட்டடை கட்டாமல் இருக்கிறதுக்கும் எட்டுக்கால் பூச்சி தொந்தரவு இல்லாமல் இருக்கிறதுக்கும் நல்ல ஒரு வாசனை இருக்கிறதுக்காகவும் தான் இந்த லிக்விட் வந்து ரெடி பண்ணியிருக்கோம். உங்கள் வீட்டில் ஏதாவது காட்டன் துணி இருந்தால் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா சாக்ஸ், வேஸ்ட்டாக தூக்கி போடக்கூடிய சாக்ஸ் இருந்தால் கூட நீங்கள் எடுத்துக்கலாங்க. இப்போ இந்த தண்ணியில் நல்லாவே முக்கி எடுத்துட்டு நல்லா ஊற விட்டுட்டு தண்ணி இல்லாமல் புழிஞ்சி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா உங்கள் வீட்டில் ஒட்டடை குச்சி இருந்தாலும் சரி, அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி தொடப்பத்தில் ஃபுல்லாகவே ரோல் பண்ணி நல்லா டைட்டாக வெளியில் வராத மாதிரி செக்யூர் பண்ணிக்கோங்க. ஒரு ரப்பர் பேண்ட் போட்டு செக்யூர் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஈஸியாகவே நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போது இதை நம்ம செவுரு ஃபுல்லாகவே தேய்ச்சி விட போகிறோம். மாதத்துக்கு ஒரு முறை இந்த மாதிரி செவுத்துல அப்ளை பண்ணி விட்டுட்டிங்கனாவே போதுங்க, உங்கள் வீட்டில் ஒட்டடை பிரச்சனை அப்படிங்கிறது வரவே வராது. நல்ல ஒரு வாசனை இருந்துகிட்டே இருக்கும். நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு சொல்லி பார்த்தலாம். சமையலுக்காக இந்த மாதிரி கத்திரிக்காய் கட் பண்ணி போடுவோம். மற்ற காய்கறிகள் மாதிரி கத்திரிக்காய் இருக்காதுங்க. என்னதான் பிஞ்சு காயாக நம்ம வாங்கியிருந்தாலுமே அது கலர் வந்து கொஞ்ச நேரத்துலேயே சேஞ்ச் ஆகிடும். எப்போவுமே கத்திரிக்காய் கட் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் அது கூட கொஞ்சமாக அந்த தண்ணியில் தயிர் சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா கல்லுப்பு இருந்தால் அது சேர்த்துக்கோங்க. அந்த தண்ணியில் நீங்கள் கத்திரிக்காவை கட் பண்ணி போட்டிங்கன்னா எவ்வளோ நேரம் ஆனாலுமே கலர் சேஞ்ச் ஆகாதுங்க. அந்த ஒரு ஸ்மெல், கார ஸ்மெல் மாதிரி வரும் இல்லையா, அந்த மாதிரி வராது. கத்திரிக்காய் கருத்து போகாமல் இருக்கும், டேஸ்ட்டும் மாறாமல் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது கிவ் அவேக்கான நேரங்க. மூன்றாவது நாள் மூன்றாவது கொஸ்டின். இது வரைக்கும் நம்மளோட சேனல் Ramyas Tamil Tipsல எத்தனை வீடியோஸ் மொத்தமாக நம்ம போட்டிருக்கோம், அந்த வீடியோஸில் மொத்தம் எத்தனை ஷார்ட்ஸ் வீடியோ போட்டிருக்கோம்? ஏன்னா நம்ம நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். லாங் வீடியோ தான் ரொம்ப அதிகமாக இருக்கும், ஷார்ட்ஸ் வீடியோ வந்து கம்மியாக இருக்குங்க. ஸோ அதை கவுண்ட் பண்ணுறது அப்படிங்கிறது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். மொத்தம் எத்தனை வீடியோஸ் போட்டிருக்கோம், அதில் எத்தனை ஷார்ட்ஸ் வீடியோ வந்து போட்டிருக்கோம் அப்படிங்கிறத கரெக்டாக கமெண்ட் பண்ணுங்கள். சரியான விடையை ஃபஸ்ட்டு கமெண்ட் பண்ணுற அந்த ஒரு நபருக்கு நம்மளோட ஹெர்பல் ப்ராடக்ட்ஸ் வந்து காத்துட்ருக்கு. மிஸ் பண்ணிடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு சொல்லி பார்த்துடலாம். உங்கள் வீட்டில் பல்லி தொந்தரவு, கரப்பாம்பூச்சி தொந்தரவு ரொம்ப அதிகமாக இருக்கா? கவலையே விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இருக்கவே இருக்குது பெரிய வெங்காயம். வெங்காயம் நமக்கு தேவையில்லைங்க. அந்த வெங்காயத்தோட தோல் மட்டும் நமக்கு இருந்தால் போதுங்க. பல்லி கரப்பாம்பூச்சை வீட்டை விட்டு ஓட ஓட விரட்டி அடிச்சிடலாம். இதுக்காக நான் எடுத்துக்கக்கூடிய பொருள்னு பார்த்தீங்கன்னா, சமையலுக்காக நம்ம வெங்காயம் பூண்டுலாம் தொளிப்போம் இல்லையா, அந்த தோல் மட்டும் நமக்கு இருந்தால் போதுங்க. நெக்ஸ்ட்டு பச்சை மிளகாயோட காம்பு பகுதி மட்டும் நமக்கு இருந்தால் போதும். அடுத்து புதினா இலைகளை ஒரு 4-5 இலைகள் வந்து எடுத்துக்கோங்க. நல்ல ஒரு வாசனை கொடுக்கும். இது கூடவே இன்னொரு முக்கியமான பொருள் சேர்க்க போகிறோம். தீக்குச்சி இருக்கு இல்லையா, அதோட அந்த தலைப்பகுதியில் இருக்க மருந்து நமக்கு தேவைங்க. அதை கைகளால் நீங்கள் உடச்சி போடலாம், அப்படி இல்லைன்னா தண்ணியில் டைரெக்டாகவே நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு அகலமான பாத்திரத்தில் தண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம எடுத்துக்கக்கூடிய பொருளுக்கு ஏற்ற மாதிரி தண்ணி அதிகமாக கூட்டி குறைச்சி எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேங்க. இப்போ இந்த பொருட்கள் எல்லாத்தையுமே தண்ணியில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இதை அப்படியே நம்ம யூஸ் பண்ணலாம். பட் நம்ம அப்படியே யூஸ் பண்ணும்போது இந்த தண்ணி வந்து சீக்கிரம் கெட்டு போயிடுங்க. அதுக்கு பதிலாக நல்லா கொதிக்க வச்சு ஆற வச்சு நம்ம யூஸ் பண்ணோம் அப்படின்னா ஒரு வாரத்துக்கு வரைக்கும் கெட்டு போகாமல் இருக்கும். இந்த தண்ணியை ஒரு 30 செகண்ட் மட்டும் நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. கலர் சேஞ்ச் ஆகிறத நீங்கள் கண் கூட பார்க்கலாம். ஏன்னா வெங்காயத்தோலில் இருக்கக்கூடிய அந்த எசன்ஸ் எல்லாமே நமக்கு தண்ணியில் இறங்கியிருக்குங்க. இந்த தண்ணியை நம்ம ஆற வச்சு யூஸ் பண்ண போகிறோங்க. இந்த வெங்காயத்தூள், பூண்டு தூள், பச்சை மிளகாயோட அந்த காரம், நெக்ஸ்ட் இந்த தீக்குச்சியில் இருக்கக்கூடிய சல்ஃபர், இது எல்லாமே பார்த்திங்கன்னா பூச்சிகளை ஈஸியாகவே கண்ட்ரோல் பண்ணுங்க. ஆல்ரெடி நம்ம சேனலில் அரிசியில் வண்டு பூச்சி வராமல் இருக்கிறதுக்கு தீக்குச்சி டப்பாவை அப்படியே போட்டு வைங்கன்னு நான் சொல்லியிருந்தேன். நிறைய பேர் அதை ஃபாலோ பண்ணி பார்த்துட்டு ரொம்ப சூப்பரான ஐடியாவாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அவ்வளோதாங்க. இந்த தண்ணி நல்லாவே ஆற விட்டுட்டு இந்த மாதிரி ஒரு ஸ்ப்ரே பாட்டில் இருந்ததுன்னா அதில் ஊற்றி எடுத்துக்கோங்க. சப்போஸ் உங்ககிட்ட ஸ்ப்ரே பாட்டில் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் வாட்டர் பாட்டிலில் ஓட்டை போட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஸ்ப்ரே பாட்டிலோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு 10 ரூபாய் 20 ரூபாய் தாங்க இருக்கும். வாங்கி வச்சுக்கிட்டோம்னா எப்போவுமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க.
இப்போது நம்ம வீட்டு கிச்சனில், பாத்ரூமில், சிங்க் கடியில், வாஷ்பேஷன் கடியில் தான் பார்த்தீங்கன்னா கரப்பாம்பூச்சி, பல்லி இந்த மாதிரி தொந்தரவு ரொம்ப அதிகமாக இருக்கும். அந்த மாதிரி இடங்களில் இந்த தண்ணியை நீங்கள் ஸ்ப்ரே பண்ணி விட்டுறலாம். இந்த தண்ணியில் கொஞ்சமாக கற்பூரம் சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு எறும்பு தொந்தரவு, கொசு தொந்தரவு கூட வராமல் இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் கேஸுக்கு அடியிலலாம் பல்லி தொந்தரவு ரொம்ப அதிகமாக இருக்கும் இல்லையா, அந்த இடங்கள்லாம் ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டிங்கன்னா உங்களோட கவுண்டர் டேப் எப்போவுமே நல்ல ஒரு வாசனையோடவும் இருக்கும், பூச்சி தொந்தரவு இல்லாமலும் இருக்கும். முக்கியமாக பாத்ரூமில் இந்த மாதிரி சின்ன சின்ன ஓட்டைகள் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துலலாம் நீங்கள் ஃபுல்லாகவே ஸ்ப்ரே பண்ணி விட்டுருங்க. ஏன்னா ஓட்டை இருக்க இடத்துல பல்லி போய் முட்டை வச்சு நமக்கு அதிகமாக உற்பத்தி ஆகிட்டு இருக்கும். அந்த முட்டை இருக்க இடங்கள்ல நீங்கள் ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டீங்க அப்படின்னா திரும்ப அந்த இடத்துக்கு பல்லி வரவே வராதுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள், பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் நம்மளோட சஞ்சீவினி ஹெர்பல் ப்ராடக்ட் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக சேல் ஆகிட்டு இருக்குங்க. உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப thanks. நம்மளோட யூடியூப் சேனலுக்கு எப்படி சப்போர்ட் பண்ணீங்களோ அதே மாதிரி நம்மளோட ஹெர்பல் ப்ராடக்ட்ஸுக்கும் நிறைய பேர் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்கங்க. நம்மக்கிட்ட ஆரம்பத்தில் வாங்கி யூஸ் பண்ணவங்க எல்லாமே திரும்ப எங்களுக்கு வேணும் வேணும்னு கேட்கும் போது தான் நம்மளோட பிஸ்னஸ் வந்து சக்ஸஸாக போயிட்டுருக்கு அப்படிங்கிறத என்னால் உணர முடியுதுங்க. ஏன்னா நல்ல ரிசல்ட் கிடைச்சதுனால தான் நம்மக்கிட்ட திரும்ப திரும்ப நம்மளோட கஸ்டமர் வாங்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி நம்மளோட சஞ்சீவினி ஹெர்பல் நலங்கு மாவுமே பார்த்திங்கன்னா சூப்பரான ரிசல்ட் கொடுத்துட்ருக்குங்க. ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்குங்க. நிறைய பேர் வாங்கி யூஸ் பண்ணி பார்த்துட்டு அந்த பிம்பிள்ஸ் மார்க்லாம் போயிடுச்சு, கழுத்தில் இருக்கக்கூடிய கருப்பு கருவளையம் எல்லாமே எனக்கு கொட்டி போயிடுச்சு. நம்மளோட சஞ்சீவினி ஹெர்பல் ப்ராடக்ட்ஸ் எல்லாமே இப்போ ஆஃபரில் போயிட்டுருக்குங்க. பொங்கல் ஆஃபர் முடிஞ்சு கொஞ்ச நாளுக்கு அப்புறம் நம்மளோட கஸ்டமர் எல்லாமே இன்னும் கொஞ்ச நாள் எக்ஸ்டெண்ட் பண்ணுங்க அப்படின்னு சொன்னதுனால நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கோம். ஆஃபர் போயிட்டு தாங்க இருக்குது. உங்களுக்கும் நம்மளோட ப்ராடக்ட்ஸ் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு சொல்லி பார்த்துடலாம். எல்லார் வீட்லேயுமே வெங்காயம் நம்ம கட் பண்ணுவோம். வெங்காய சைஸ் வந்து பெருசாக இருந்துச்சுன்னா அதை பாதி எடுத்து அப்படியே நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுருப்போங்க. என்னதான் நீங்கள் ஃப்ரிட்ஜ்லேயே ஸ்டோர் பண்ணி வச்சாலும் ஒரு நாளுக்கு அப்புறம் அதை எடுத்து யூஸ் பண்ணும்போது நமக்கு வெங்காயத்தில் ஒரு மாதிரி ஸ்மெல் வருங்க. வெங்காயம் கட் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா நோய் கிருமிகளை அப்சர்வ் பண்ணக்கூடிய தன்மை அந்த வெங்காயத்துக்கு இருக்குங்க. ஸோ வெங்காயத்தை கட் பண்ணி இந்த மாதிரி வைக்கிறீங்க அப்படின்னா இந்த மெத்தட் ஃபாலோ பண்ணிக்கோங்க. சமையல் எண்ணெய் அப்படி இல்லைன்னா தேங்காய் எண்ணெய் எடுத்து அந்த கட் பண்ண வெங்காயத்துக்கு மேலே ஃபுல்லாகவே அப்ளை பண்ணி விட்டுருங்க. இப்போ இதை ஒரு பாக்ஸில் போட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சிங்க அப்படின்னா ஒரு நாளுக்கு அப்புறம் எடுத்து யூஸ் பண்ணும்போது வெங்காயமும் வதங்கி போயிருக்காது. அதே சமயம் அதுலேருந்து எந்த ஒரு பேட் ஸ்மெல்லும் வராதுங்க, ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுறதா இருந்தாலும் சரி, ஒரு பாக்ஸ் போட்டு உள்ளே ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா ஃப்ரிட்ஜுக்குள்ளேயும் வெங்காயம் வாசனை வராமல் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் வீட்டில் அழுக்கு துணி ரொம்ப அதிகமாக இருக்கா? வாஷிங் மிஷினில் துணி துவைச்சா அழுக்கு போகவே மாட்டேங்குது அப்படின்னு ஃபீல் பண்ணுறீங்களா? கவலையே விடுங்க. இனிமேல் வாஷிங் மிஷினில் துணி துவைக்கும் போது இந்த சின்ன ட்ரிக்கை மட்டும் நீங்கள் யூஸ் பண்ணிங்கனாவே போதுங்க. துணிகள் கைகளில் துவைச்ச மாதிரி நல்லா பளிச்சுன்னு இருக்குங்க, கையும் வலிக்காது. என்ன ட்ரிக் அப்படின்னு சொல்லி பார்த்தரலாம். குழந்தைங்களோட ட்ரெஸ்ஸாக இருந்தாலும் சரி, ஹஸ்பண்டோட ட்ரெஸ்ஸாக இருந்தாலும் சரி, காலர் பகுதிகளெலாம் ரொம்ப அழுக்காக இருக்குங்க. குழந்தைங்க விளையாண்டுட்டு வரும்போது ரொம்ப அழுக்காக்கிட்டு வருவாங்க. குழந்தைங்கள போட்டு அடிக்காமல் இந்த ட்ரிக்கை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஒரு பக்கெட்டில் வெது வெதுப்பான தண்ணி எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக டூத் பேஸ்ட்டை வந்து கலந்துக்கோங்க. எந்த டூத் பேஸ்ட்டை வேணாலும் இருக்கலாம், என்ன கலரில் வேணாலும் இருக்கலாம்.
டூத் பேஸ்ட்டை இதில் கலந்து விட்டுட்டு இந்த தண்ணியில் துணிகளை நீங்கள் ஊற வச்சுக்கோங்க. ரொம்ப அதிக நேரம் வேணாங்க, ஒரு 10 நிமிஷம் நீங்கள் ஊற வச்சாவே அந்த தண்ணியோட கலர் ஃபுல்லாகவே உங்களுக்கு சேஞ்ச் ஆயிருக்கும். அதாவது இந்த துணிகளில் இருக்கக்கூடிய 75% அழுக்கு வந்து இந்த தண்ணியோடய நமக்கு கரைஞ்சி வந்துருங்க. சுடுதண்ணி எடுத்திருக்கோம், அடுத்து டூத் பேஸ்ட் எடுத்திருக்கோம் இல்லையா, அது ரெண்டுமே துணிகளில் இருக்கக்கூடிய அழுக்கை ஈஸியாகவே கரைச்சி எடுத்துரும். பாருங்கள், தண்ணியோட கலர் எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகியிருக்குன்னு சொல்லிட்டு. இப்போது இதை டேரெக்டாகவே நீங்கள் வாஷிங் மிஷினில் போட்டுக்கலாம். அதாவது துணிகளில் இருக்கக்கூடிய தண்ணியை நல்லா புழிஞ்சு விட்டுட்டு டேரெக்டாகவே வாஷிங் மிஷின் கூட சேர்த்துக்கோங்க. எப்போவும் வைக்கிற டைம் பதிலாக கொஞ்சம் கம்மியாகவே நீங்கள் டைம் வச்சுக்கலாம். ஏன்னா துணிகள் முக்கால்வாசி அழுக்கு வந்து போயிடுச்சுங்க. ஸோ நம்ம வந்து எப்போவும் 1 மணி நேரம் செட் பண்ணுறோம் அப்படின்னா நீங்கள் 20 மினிட்ஸ் செட் பண்ணிங்கனாவே போதுங்க. துணிகளில் இருக்கக்கூடிய மீதி அழுக்கும் போயிடும், துணிகளும் நமக்கு சீக்கிரம் வீணாக போகாமல் இருக்கும். வாஷிங் மிஷின்லேயே 1 மணி நேரம் துவைக்கும் போது அழுக்கும் போகாது, அதே சமயம் துணிகளும் சீக்கிரம் வீணாக போயிடுங்க. அதுக்கு பதிலாக இந்த டிப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு சொல்லி பார்த்தலாம். துணிகளாக இருந்தால் நம்ம ஈஸியாக துவைச்சி முடிச்சிடலாங்க. இதுவே பெட்டு, சோஃபா இந்த மாதிரி இதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்மளால் துவைக்க முடியாது இல்லையா, அதை எப்படி ஈஸியாக க்ளீன் பண்ணுறது அப்படின்னு சொல்லி தாங்க பார்க்க போகிறோம். ஒரு அகலமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக சோடா உப்பு வந்து சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம யூஸ் பண்ணக்கூடிய டூத் பேஸ்ட்டை வந்து கைகள் இந்த மாதிரி நல்லா நசுக்கி விட்டு சேர்த்துக்கோங்க. அதுக்கு அடுத்தது நல்லா வாசனையாக இருக்கக்கூடிய லிக்விட், கம்ஃபோர்ட், சாஃப்ட் டச் இந்த மாதிரி ஏதாவது நீங்கள் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு பிடிச்ச ஃப்ளேவரில் நீங்கள் சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க. இந்த 3 பொருளையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ பெட்டை க்ளீன் பண்ணக்கூடிய லிக்விட் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஒரு ஒயிட் கலர் காட்டன் துணி எடுத்துக்கிறேங்க. அதை நல்லா அதில் நனைச்சி புழிஞ்சு எடுத்துக்கிறேன். இதுக்காக பார்த்தீங்கன்னா ஹாட் பாக்ஸோட மூடி தாங்க நான் எடுத்துக்க போகிறேன். நல்லா கைப்பிடி வந்து இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த துணியை அடியில் வச்சுட்டு மூடியை மேலே வச்சு ஃபுல்லாகவே சேர்த்து கை பிடிச்சிக்கோங்க. இதுக்காக தாங்க இந்த மூடி செலக்ட் பண்ணியிருக்கோம். இப்போது பெட்டில் வச்சு நல்லா தேய்ச்சி விட்டிங்கனாவே தெரியும், பெட்டு பார்க்குறதுக்கு புதுசு மாதிரி இருக்கும், இதில் அழுக்கே இல்லையே அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனால் இந்த பெட்டில் எந்த அளவுக்கு அழுக்கு வருது நீங்களே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா அழுத்தி தேய்க்கும் போது அதில் இருக்கக்கூடிய அழுக்கு எல்லாமே நமக்கு ஒட்டிட்டு வந்துடும். குழந்தைங்க போய்ட்டு ஏதாவது உச்சா போயிட்டாங்கனாவோ, ஸ்நாக்ஸ் சாப்பிடும் போது இறைச்சிட்டாங்கனாவோ நமக்கு வந்து அதில் ஸ்மெல் வரும் இல்லையா, அந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் இல்லாமல் இருக்கிறதுக்கு மந்த்லி ஒன்ஸ் இந்த மெத்தடில் நீங்கள் க்ளீன் பண்ணிக்கோங்க. இது சோஃபா, பெட்டு எல்லாத்துக்குமே இந்த மெத்தட் நீங்கள் க்ளீன் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு அழுக்காக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இப்போது பெட்டு பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நல்ல ஒரு வாசனையோடையும் இருக்குது. இப்போ பெட்டு லைட்டாக ஈரமாக இருக்கும் இல்லையா, ஸோ நம்ம வந்து ஃபேன் போட்டு விட்டுக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் பெட்டு ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணி முடிச்சிட்டேன். நான் எடுத்துருக்கக்கூடிய ஒயிட் கலர் துணி எந்த அளவுக்கு அழுக்காக மாறி இருக்குன்னு பார்த்தீங்களா? நீங்களும் இதே மெத்தட்லேயே உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெட்டை க்ளீன் பண்ணி நீங்கள் வெயிலில் போடலாம். ஃபேன் காற்றுல சீக்கிரமாகவே இந்த ஈரம் காஞ்சி போயிடுங்க. நெக்ஸ்ட், உங்கள் வீட்டு பெட்டில் கரப்பாம்பூச்சி தொந்தரவு, மூட்டைப்பூச்சி, எறும்பு பிரச்சனை இருக்கா? கவலையே விடுங்க. குழந்தைங்க ஏறி பெட்டில் ஸ்நாக்ஸ் சாப்பிடும் போது சிந்திட்டாங்கனாலும் எறும்பு வரும். பால் குடிக்கிற குழந்தைங்க இருக்க வீட்லேயும் எறும்பு வருங்க. எறும்பு பிரச்சனையை ஒழிக்கிறதுக்கு இந்த மாதிரி முகத்துக்கு யூஸ் பண்ணக்கூடிய பவுடர் எதுவாக இருந்தாலுமே பெட்டில் இந்த மாதிரி தூவி விட்டுட்டு ஃபுல்லாகவே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. இந்த பவுடரோட வாசத்துக்கு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பேட் ஸ்மெல்லும் வராது, முக்கியமாக பூச்சி தொந்தரவும் இருக்காதுங்க.
பெட்ரூம் நல்ல ஒரு வாசனையோடு இருந்துக்கிட்டே இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தம்ப்நெயிலில் ஒரு பொட்டலம் மாதிரி கொடுத்துருந்தாங்க. பட் அதை பற்றி எதுவுமே சொல்லலையே அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். கரப்பாம்பூச்சி தொந்தரவு, பல்லி தொந்தரவுக்கு ஒரு லிக்விட் ரெடி பண்ணோம் இல்லையா, அதை இந்த டிஷ்யூ பேப்பரில் ஃபுல்லாகவே ஊற்றி விட்டுட்டு நல்லா மடித்து செல்ஃபில் அங்கங்கே வச்சுட்டோம்னாவே நமக்கு பூச்சி தொந்தரவு இருக்காது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நான் சொன்ன டிப்ஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு தோணுச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணி விடுங்க. ஆல்ரெடி நம்ம சேனலில் நிறைய டிப்ஸ் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். பார்க்காதவங்க இருந்தீங்கன்னா அந்த வீடியோஸும் செக் பண்ணி பாருங்கள். அதில் இருக்கக்கூடிய டிப்ஸுமே உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டெய்லி இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான டிப்ஸ்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம சேனல் Ramyas Tamil Tips subscribe பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் டெய்லி போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்கள் போய் டக்குன்னு கிளிக் பண்ணி பார்த்து உங்களுக்கு தேவையான டிப்ஸ் இருந்தால் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நாளைக்கு வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் யூஸ்ஃபுல்லான டிப்ஸோட நான் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Thank you, bye bye, take care friends.